அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 13 அன்று தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக மாவட்ட தலைநகரங்களிலே ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்ஃபு ஒழிப்பு சட்டம், நான் அதை வக்ஃபு ஒழிப்பு சட்டம் என்றுதான் குறிப்பிடுவேன், அது வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல. ஒட்டுமொத்தமாக நாட்டில் உள்ள வக்ஃபுகளை ஒழிக்கக்கூடிய அந்த சட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மாவட்ட தலைநகரங்களிலே நடத்துகிறார்கள். வக்ஃபு நமது உரிமை. அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலந்தொட்டு ஒரு புதினமான, அதே நேரத்தில் மக்களுக்கு நிரந்தரமாக பயன் தரக்கூடிய ஒரு தர்மம் தான் வக்ஃபு. சாதாரணமாக என்னிடம் ஒரு 500 ரூபாய் இருக்கின்றது. ஒரு வறியவர் கேட்கின்றார் என்றால் அந்த 500 ரூபாய் அவருக்கு கொடுக்கிறேன். அவர் அதை 2 நாள் 3 நாள் பயன்படுத்தியதோடு அது முடிந்துவிடும். ஆனால் அந்த வறியவருக்கு ஒரு கடை வைத்து கொடுத்து அல்லது ஒரு வீடு வாங்கி கொடுத்தால் அது எப்படி அவரும் அவருடைய சந்ததியினர்களும் தொடர்ந்து அதிலிருந்து பயன்பெறுவார்களோ, அதே போன்று சமூக நலனுக்காக வேண்டி நிரந்தரமான ஒரு தர்மமாக கொண்டு வரப்பட்ட இஸ்லாம் அறிமுகப்படுத்திய ஒரு கான்செப்ட், ஒரு தத்துவம் தான் இந்த வக்ஃபாக இருக்கின்றது. இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக வக்ஃபில் பல முறைகேடுகள் இருக்கின்றது என்று சொல்லி அதை சீர்திருத்துகிறோம் என்ற பேரிலே இந்த வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது எப்படி இருக்கின்றது என்றால், கையிலே ஒரு புண்ணு இருக்கின்றது, அந்த புண்ணை ஆற்றுவதற்கான வழிவகையை செய்யாமல் ஒட்டுமொத்தமாக கையையே வெட்டி எடுப்பது எந்த அளவுக்கு ஒரு மோசமான, அறிவற்ற, மூடத்தனமான ஒரு செயலோ அதையே தான் ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் மதசார்பின்மையின் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் அரசமைப்பு சட்டத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இதை எதிர்த்திருக்கிறார்கள். இந்த வக்ஃபு ஒழிப்பு சட்டம் அரசமைப்பு சட்டம் மக்களுக்கு தந்திருக்கின்ற, உதாரணமாக அரசமைப்பு சட்டத்தினுடைய 26வது பிரிவு அனைத்து மதக்குழுவினர்களும் சொத்துக்களை வாங்கவும் நிர்வாகம் செய்யவும் அதை பராமரிக்கவும் அதிகாரம் அளித்திருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தின் 26வது பிரிவுக்கு நேர் விரோதமான ஒரு செயல்தான் இந்த வக்ஃபு ஒழிப்பு சட்டம். இது ஏதோ ஒரு வக்ஃபு ஏதோ வேறு ஒரு ஆளுக்கு என்று நினைக்காதீர்கள். இந்த சட்டம் நிறைவேறினால் நீங்கள் தொழக்கூடிய பள்ளிவாசல் நாளை வக்ஃபு இல்லை என்று சொல்லி ஆக்கிரமிக்கப்படும்.
நீங்கள் இந்த சட்டத்தை பற்றி வாழாவிருந்தால் நம்முடைய முன்னோர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற கபிரிஸ்தான்கள் பறிபோகிவிடும். அனைத்து மக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள், எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிலே அதிராம்பட்டினம் காதர் மொய்தீன் கல்லூரியாக இருக்கட்டும், மதுரை MSS வக்ஃபு கல்லூரியாக இருக்கட்டும், இதே போல பல பள்ளிக்கூடங்கள், இவையெல்லாம் பறிபோகிவிடும். ஏதோ வக்ஃபினால் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் பலன் என்று நினைக்காதீர்கள். காலந்தோறும் அனைத்து மக்களுக்கும் மதங்களை கடந்து சேவை செய்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் வக்ஃப். அதை ஒழிக்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 13ஆம் தேதி நடத்தக்கூடிய அந்த போராட்டத்திலே அணி அணியாக பங்கு கொள்ளுமாறு அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.